தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எண்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆசாப் என்கிறதான சங்கீதக்காரன் ஏறெடுத்த ஜெபமாய் இந்த வசனம் காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தின் தலைப்பு சாட்சி விளங்கும்படி ஒப்பு கொடுக்கப்பட்டு பாடின சங்கீதமாய் காணப்படுகிறது. இந்த கொடிய காலகட்டத்திலும் கூட நம்முடைய ஜெபமும் அநேக ஜனங்களின் வாழ்க்கையில் சாட்சி விளங்கும்படியாக கர்த்தர் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களாக நாட்களை நாம் காணப்பட வேண்டும். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும் என்ற வார்த்தையின்படி உலகத்து ஜனங்களை கர்த்தர் திரும்பவும் திருப்பிக் கொண்டு வர வேண்டும். இந்நாட்களில் தங்கள் வாழ்வாதாரங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து போய், உறவினர்களை குடும்பத்தினரை இழந்து போய், அநேகர் வேலைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் தாமே திரும்பவும் கட்ட வேண்டும். உலகத்தின் பொருளாதாரம் மந்தமான சூழ்நிலை சூழ்நிலையிலும் காணப்படுகிறது. எப்பொழுதும் வேலை வேண்டுமானாலும் போகக்கூடிய சூழ்நிலையிலும் அநேகர் காணப்படுகிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்தின் பொருளாதாரம் அகால பாதாளத்திற்குள் சென்று விட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியல் தலைவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கின்ற சூழ்நிலை. ஆகையால் தேவனுடைய ஜனங்கள் ரெட்டுடுத்தி தாழ்த்தி உபவாசம் இருந்து கர்ப்ப வேதனையோடு சேனைகளின் கர்த்தரை நோக்கி பார்த்து எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு வாரும் என்று ஜெபிக்கிறவர்களாக நாட்களை நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாத்திரமல்ல, உமது முகத்தை பிரகாசிக்கப்படும் என்று நாம் ஜெபிக்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். உலகமே இருள் சூழ்ந்த ஒரு நிலை, இருளின் ஆதிக்கம் அதிகமாகவும் நூதனமாகவும் செயல்படுவதை நாம் கண்ணார பார் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இருளின் கட்டுகள் நீங்கள் வேண்டுமானால் நீதியின் சூரியனாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய முகத்தை நம்மேல் உலகத்து ஜனங்கள் மேல் பிரகாசிக்க செய்தால் மாத்திரம்தான் ஒரு விடுதலை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் வைராக்கியத்தோடு கூட எல்லா ஜனங்கள் மீதும் பாரபட்சம் இல்லாமல் அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மீது கர்த்தர் அவருடைய முகத்தை பிரகாசிக்க செய்ய வேண்டுமாய் தேவ ஜனங்கள் கருத்தாய் தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். அவர் அப்படி அவர் நம்முடைய அவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க செய்தால் மாத்திரம்தான் ரட்சிப்பு கடந்து வரும். இக்கொடிய காலகட்டத்திலிருந்து விடுதலை உண்டாகும். இதற்கு ஒரே தீர்வு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜனங்களின் மீது அவருடைய முகத்தின் பிரகாசத்தை வீச செய்து ரட்சிக்க வேண்டும். அவரே நல்ல சகாயர். ஆகையால் கருத்தோடு சாட்சி விளங்கும்படி ஒவ்வொரு நாளும் செபிக்க தெய்வ பிள்ளைகள் ஒரு நாளும் தவறிவிட வேண்டாம். நாம் அப்படி செபிக்கிறதான பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். நான் நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் ஒரு கொடிய காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகமானது, உலகத்தில் காணப்படுகிற அப்பா பல சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நாங்கள் என்ன செய்வதென்று அறியாமல் தவிக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஆண்டவரே, இந்த நிலை மாற வேண்டும் அப்பா. இந்த தேசத்துல நல்ல ஒரு அரசாட்சி வர வேண்டும். நல்ல தலைவர்களை கர்த்தாவே தேசத்துல நீ ஏற்படுத்த வேண்டும் அப்பா. ஜனங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் தேவனை கண்ணோக்கி பார்ப்பீராக. இதற்கு ஒரே தீர்வு ஆண்டவரே, தெய்வ சமூகத்திலே கர்த்தாவை நாங்கள் முழங்கால் படியிட்டு அப்பா அந்த பரம பிதாவை நோக்கி நாங்கள் மன்றாட வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவுடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசி நீர் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்பா. நாங்கள் ஜெபித்து இப்படிப்பட்ட ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன்னா? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.